ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஊறுகாய் பிஸ்னஸ் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு ஒரு தாட் இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாருமே சிஸ்டம் டிஜிட்டல் அப்படின்னு தான் போயிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம நாட்டில் உணவுப் பொருட்களுக்கு பஞ்சமே இல்லைன்னு சொல்லலாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஊறுகாய் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், கண்டிப்பாக ரன் பண்ணலாம். எப்போவுமே ப்ராஃபிட் கிடைக்கக்கூடிய பிஸ்னஸ்னா அது ஊறுகாய் பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லலாம். தமிழ்நாட்டில் எண்பது சதவீத மக்கள் ஊறுகாயை தான் அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சரி வாங்க, இந்த பிஸ்னஸை எப்படி ஆரம்பிக்கிறது, இந்த பிஸ்னஸில் என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு இந்த வீடியோ மூலமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இந்த பிஸ்னஸை நம்ம ரெண்டு விதமாக எடுத்து பண்ணலாம். ஒன்று ஹோம்மேடாக ப்ரிப்பேர் பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். இன்னொன்று மேனுஃபேக்சரிங் மூலமாக ப்ரிப்பேர் பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். முதல்ல ஹோம்மேடாக பண்ணுறதுக்கு என்னென்னலாம் தேவைப்படும் அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த பிஸ்னஸ்க்கான இன்வெஸ்ட்மெண்ட். சின்னதாக நம்ம இன்வெஸ்ட் பண்ணி கூட இந்த ஹோம்மேடு பிஸ்னஸை ஆரம்பிக்கலாம். இந்த பிஸ்னஸை நம்ம ஸ்மாலாக ஸ்டார்ட் பண்ணுறப்போ பத்தாயிரம் ரூபா அது மாதிரி தேவைப்படும். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, பாட்டில்ஸ், ஊறுகாய்க்கு தேவையான ரா மெட்டீரியல்ஸ் இதெல்லாம் மொத்தமாக சேர்த்து நீங்கள் பத்தாயிரம் ரூபா இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரி வாங்க, இந்த ஊறுகாய் பிஸ்னஸை எப்படியெல்லாம் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். எக்ஸாம்பிளுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எலுமிச்சை ஊறுகாய் செய்ய போகிறோம்னா முதல்ல எலுமிச்சை பழத்தை உங்களுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கோங்க. வாங்கின எலுமிச்சை பழம் எல்லாத்தையும் கட் பண்ணி உப்பு மஞ்சள் இதெல்லாம் போட்டு நல்லா கிளறி ரெண்டு மூணு நாளைக்கு வெயிலில் நல்லா காய வைங்க. அப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறமா காய வச்ச எலுமிச்சை பழத்தெல்லாம் போட்டு நீங்கள் வாங்கி வச்சிருக்க ரா மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்க. அதாவது கடுகு, மிளகாய் தூள் இதெல்லாம் சேர்ப்பாங்க. அதெல்லாம் சேர்த்து நீங்கள் கிண்டி கிளறி வச்சுக்கலாம். கிளறின ஊறுகாய் எல்லாத்தையும் அஞ்சு மணி நேரத்துக்காவது பதப்படுத்தி நம்ம வச்சுக்கணும். அதுக்கப்புறமா நீங்கள் வாங்கி வச்சிருக்க பாட்டில்ஸில் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இந்த ஊறுகாயெல்லாம் பேக்கிங் பண்ணி சேல்ஸுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஊறுகாய் மட்டும் இல்லாமல் நீங்கள் நிறைய ஊறுகாய் ரெடி பண்ணலாம். மாங்காய் ஊறுகாய், நெல்லிக்காய் ஊறுகாய், பூண்டு ஊறுகாய், நார்த்தங்காய் ஊறுகாய், வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு ஒரு ஊறுகாய் மாதிரி ரெடி பண்ணுவாங்க. அதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். இல்லைன்னா கேரட் ஊறுகாய் அதெல்லாம் பண்ணி நீங்கள் சேல்ஸும் பண்ணலாம். நெக்ஸ்ட் இதை நம்ம பேக்கிங் பண்ணுறப்ப கூட ஸ்மால் பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணால் உங்களுக்குன்னு ஒரு ஓன் பிராண்ட் நேமை சூஸ் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களோட ப்ராடக்ட் எல்லாம் கிரியேட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஸ்டிக்கர்ஸ்லாம் ரெடி பண்ணி பேக்கிங்க்கு சேல்ஸுக்கு ரெடி பண்ணலாம். நம்ம இந்த பிஸ்னஸை ஹோம்மேடாக பண்ணுறதுனாலையும் சர்டிஃபிகேட்லாம் தேவைப்படும். அதையும் நம்ம வாங்கி வச்சுக்கணும். இந்த பிஸ்னஸ்க்கு என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் தேவைப்படும்னா F S S A I certificate, G S T registration கண்டிப்பாக தேவைப்படும். இதை நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டு ஹோம்மேடாக நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு மேனுஃபேக்சரிங்காக பண்ணணும்னா மிஷின் கண்டிப்பாக வாங்கணும். அது மட்டும் இல்லாமல் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்கான இடத்தையும் நீங்கள் செலக்ட் பண்ணணும். குறைஞ்சது முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் இல்லைன்னா இரநூறு ஸ்கொயர் ஃபீட் இடமாவது உங்களுக்கு தேவைப்படும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இடம் பார்த்து வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு இந்த மிஷினோட ஸ்டார்டிங் ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தஞ்சாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா முடியும் இருக்குது. உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இந்த மிஷினை பார்த்து வாங்கிக்கலாம். இந்த மிஷின் எல்லாமே இந்தியாமார்ட் டாட் காமில் இருக்குது. ஸோ நீங்கள் அதில் கூட வாங்கிக்கலாம். ஆஃப்லைனில் இந்த மிஷினை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், ஈரோடு இந்த மாதிரி பிளேஸ்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்தியாமார்ட் டாட் காமில் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா இந்த மிஷினோட டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்களும் கொடுத்துருவாங்க. நேரடியாக போய் நம்ம இந்த டிஸ்ட்ரிக்டில் வாங்குறவங்களும் இந்த மிஷினுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தந்துருவாங்க. இதை எப்படி ஆப்ரேட் பண்ணணும், எப்படி ஆஃப் பண்ணணும், இந்த மிஷினில் எந்த அளவுக்கு நீங்கள் ஊறுகாய் போட்டு ரெடி பண்ணுறீங்க அப்படின்னு எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வாங்குற ரா மெட்டீரியல்ஸ்க்கும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் நீங்கள் இருபதாயிரம் ரூபா அது மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ரா மெட்டீரியல்ஸ் எல்லாம் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒர்க்கர்ஸ் நமக்கு அஞ்சு பேராவது தேவைப்படுவாங்க. ஏன்னா நம்ம பண்ணுற ஒர்க் மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ், இதை நீங்கள் பெரிய லெவலில் இன்வெஸ்ட் பண்ணி பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அப்படின்னா பேக்கிங்க்கு ஆட்கள் தேவைப்படுவாங்க, ஊறுகாய் செய்கிறதுக்குன்னு ஒரு ஆட்கள் தேவைப்படுவாங்க, டெலிவரிஸுக்குன்னு சில ஆட்கள் தேவைப்படுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒர்க்கர்ஸை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மேனுஃபேக்சரிங்கில் நீங்கள் ஊறுகாய் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ண ஊறுகாய் எல்லாத்தையும் பேக் பண்ணி சேல்ஸுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த ஊறுகாய் பிஸ்னஸை நீங்கள் மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸாக ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு சில சர்டிஃபிகேட்ஸ்லாம் தேவைப்படும். அதை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். G S T registration, Aadhaar card registration, PAN card registration, business entry registration இதெல்லாம் தேவைப்படும். நெக்ஸ்ட்டு இதை எங்கெல்லாம் சேல்ஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட், ஹோல்சேல்ஸ் கடைங்க, சின்ன சின்ன ஷாப்ஸ் அதுல எல்லாம் சேல்ஸ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி உங்களோட பிராண்ட் நேம்ஸ், உங்களோட ப்ராடக்ட்டை பற்றி நீங்கள் எடுத்து அவங்க கிட்ட டீலர்ஷிப் பேசி வச்சுட்டு சேல்ஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு இதை நீங்கள் ஆன்லைன் மூலமாக கூட சேல்ஸ் பண்ணலாம். உங்களுக்குன்னு ஒரு ஓன் வெப்சைட்டை க்ரியேட் பண்ணி வச்சுக்கிட்டு அது மூலமாக நீங்கள் உங்கள் ஊறுகாயெல்லாம் சேல்ஸ் பண்ணலாம். இல்லைன்னா லோக்கல் ஆட்ஸ் அது மாதிரி கொடுத்து நீங்கள் உங்களோட கஸ்டமர்ஸை ஃபைண்ட் பண்ணலாம். மேனுஃபேக்சரிங் பண்ணுறது மூலமாக கூட இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். ஹோல்சேல்ஸாக பண்ணலாம். இல்லைன்னா உங்கள் கஸ்டமரை நேரடியாக வந்து வாங்கிட்டு போகிற மாதிரி கூட நீங்கள் பார்த்துக்கலாம். இதுக்கான ப்ராஃபிட்னு பார்த்தீங்கன்னா ஹோம்மேடாக நம்ம பண்ணுறது மூலமாக மந்த்லிக்கு உங்களால் முப்பதாயிரம் ரூபா முடியும் லாபம் பார்க்க முடியும். அதுவே மேனுஃபேக்சரிங் அது மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா மந்த்லிக்கு உங்களுக்கு கரண்ட் பில், ஒர்க்கர்ஸ்க்கு சேலரிஸ் போக ரெண்டு லட்ச ரூபா முடியும் நீங்கள் ப்ராஃபிட் பார்க்கலாம். தமிழ்நாட்டில் ஊறுகாய் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஐம்பது சதவீதத்துக்கு மேலே பண்ணிட்டு வராங்க. ஸோ நம்மளும் இந்த பிஸ்னஸை எடுத்து ஸ்டார்ட் பண்ணோம்னா கண்டிப்பாக இந்த பிஸ்னஸை ரன் பண்ணலாம். தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாலையும் சரி மக்கள் அதிகமாக ஊறுகாயை விரும்புகிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த பிஸ்னஸ் ரன் பண்ணலாம். இந்த மாதிரி பிஸ்னஸ் ஐடியா பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.